Hi everyone. வேனும் பஸ்ஸும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. ஹபரணையில் இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்திலே இருவர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி ஐந்து பேருக்கும் அதிகமானவர்கள் படுகாயம் அடைந்துள்ளனர். கிண்ணியாவை சேர்ந்த வேனின் சாரதி ரிகாஸ் என்பவரும் பஸ்ஸில் பயணித்த ஒருவருமே உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் அண்மை காலமாக விபத்துக்கள் அதிகரித்துள்ளது. வீதி விபத்துக்கள் காரணமாக இலங்கையில் தினமும் உயிரிழப்புகள் பதிவாகின்றது. அதிலும் மிக முக்கியமாக கனரக வாகனங்கள், பஸ் வண்டிகளின் சாரதிகள் வாகனங்களை கண்மூடித்தனமாக ஓட்டும் நிலையிலே இந்த வீதி விபத்துக்கள் இலங்கையில் அதிகரித்துள்ளது. அவ்வாறானதொரு வீதி விபத்தாக இன்று காலை ஹபரணை கல்மலை பிரதேசத்திலே இந்த வீதி விபத்து இடம்பெற்றுள்ளது. பஸ்ஸும் வேனும் நேருக்கு நேர் மோதிய நிலையிலே இந்த கோர விபத்து பதிவாகியுள்ளது. பஸ்ஸின் சாரதி தவறான முறையில் அதிவேகத்திலே பஸ்ஸை ஓட்டிச் சென்ற நிலையிலே இந்த வீதி விபத்து பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. வேன் முழுமையாக இந்த விபத்தின் ஊடாக சேதமடைந்த நிலையில் வேனின் சாரதியான கிண்ணியாவை சேர்ந்த இளைஞன் உயிரிழந்திருந்தார். ரிகாஸ் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். அதே போன்று பஸ்ஸில் பயணித்த ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதே போன்று பலர் படுகாயமடைந்த நிலையில் பலரின் நிலை கவலைக்கிடமாக காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. அதே போன்று இந்த விபத்திலே சிக்கி காயமடைந்த முப்பத்தி ஐந்து பேருக்கும் அதிகமானவர்கள் ஹபரணை வைத்தியசாலையில் இணைக்கப்பட்ட நிலையில் பின்னர் அவர்களில் பலர் தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தனர். அதே போன்று அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே பலர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த விபத்து தொடர்பாக ஹபரணை போலீசார் விசாரணைகளை நடாத்துவதாக கூறப்படுகின்றது. என்றாலும் பஸ்ஸிலே பயணித்த பயணிகள் குறிப்பிடும் பொழுது பஸ்ஸின் சாரதியின் கண்மூடித்தனமான போக்கின் காரணமாகவே இந்த விபத்து பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. என்றாலும் இறுதியில் இருவரின் உயிரை இந்த விபத்து பறித்துள்ளது. அதே போன்று இலங்கையில் அண்மை காலங்களிலே அதிக அளவிலே இந்த வீதி விபத்துக்கள் பதிவாகி வருகின்றது. அனுராதபுரம் தலாவை பிரதேசத்திலே இன்று அதிகாலை ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக சென்ற டிஃபெண்டர் வாகனமும் விபத்திலே சிக்கியிருந்தது. அதில் பயணித்த நான்கு பேரும் படுகாயமடைந்திருந்தனர். இவ்வாறு இலங்கையில் தொடர்ச்சியாக பல பகுதிகளிலும் வீதி விபத்துக்கள் ஊடாக உயிரிழப்புகள் பதிவாகி வருகின்றது. எனவே வாகனங்களின் ஓட்டுநர்கள் கவனமான முறையில் வாகனங்களை ஓட்ட வேண்டும். நாம் செய்யும் தவறுகள் ஊடாக அடுத்தவர்களின் உயிர் கூட பிரியும் நிலையே ஏற்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.